ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று எபிசோடில் கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்காக வின்னர் லிஸ்ட்டில் வரப்போகிற அந்த நபர்கள் யார் யாருன்னு பார்க்கலாமா? எல்லாம் நம்ம தோழர்கள் தான். வைஷ்ணவி, சாந்தி, சுனில், நாகலட்சுமி, ராஜஸ்ரீ, மகிஷாலினி, இனியவன், மணிமுத்து, மணிமகேஷ், யோகிதா கார்த்திகேயன், சிவகாமி, ஜாஸ்மின் அண்ட் கௌஷிக். வாழ்த்துக்கள் நண்பர்களே. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. சில பேர் ஹாய் அக்கா வீடியோ சூப்பராக இருக்கலாம் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. என்னால் ரிப்ளை பண்ண முடியல, கோச்சிக்காதீங்க, சாரி. நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப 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 thanks. உங்களுக்காக தான் இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நம்ம கிராமத்துக்கு அதில். சரி வாங்க, இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க போகலாம்.
அம்மாடி மருமகளே, ரீட்டா ரீட்டா, இங்க செத்த வாமா.
மாமா கூப்பிட்டீங்களா? சொல்லுங்க மாமா.
ஆமாமா, சரி மதியம் என்ன சாப்பாடு சமைச்ச?
மாமா இன்னும் எதுவும் சமைக்கல மாமா, இனிமே தான் சமைக்கணும். ஏன் மாமா?
ஒண்ணும் இல்லம்மா, நாக்கெல்லாம் ரொம்ப செத்து போயிருக்கு. சாதாரணமா இது சமைச்சிடாத, கோழி மீன் ஏதாவது அசைவ சாப்பாடா சமமா. ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிட்டு.
சரிங்க மாமா, நீங்க போய் கோழி மீன்லாம் வாங்கிட்டு வாங்க, நான் சமைச்சு தரேன்.
சரிம்மா, பைய எடுத்துட்டு வா, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
ஆ சரிங்க மாமா. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
அடியே மொட்டச்சி, என்னடி கோலம் இது?
ஏயா கொஞ்சமாவது உனக்கு மூளை இருக்கா, புத்தி இருக்கா? என்ன சொன்ன நீ இப்ப?
அடியே நான் என்னடி சொன்னேன்?
அத்தை இது என்ன கெட்டப்பு, ரொம்ப புதுசா இருக்கு. அட வாய மூடி நெட்ட கொக்கு. யோ இது புரட்டாசி மாசம், மறந்துருச்சா?
ஆமா, புரட்டாசி மாசம் தான், அதுக்கு என்னடி இப்ப?
யோ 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 புரட்டாசி மாசம் சனிக்கிழமை அதுமா கோழி மீனுங்கிற புரட்டாசி மாசம் எதுவும் சாப்பிட மாட்டோம் உனக்கு தெரியாதோ? பெருமாளே மன்னிச்சிரு மன்னிச்சிரு, இருந்தாலும் மன்னிச்சிரு, இந்த சொட்ட மண்டையை மன்னிச்சிரு பெருமாளே. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
என்னடி சொல்ற? அப்ப இந்த மாசம் ஃபுல்லா கறி மீனே கிடையாதா?
என்னது இந்த மாசம் ஃபுல்லா கிடையாதா? என்ன மாமா சொல்றீங்க? அப்போ ஒரு மாசத்துக்கு நான்வெஜ்ஜே கிடையாதா? அடியே நெட்ட கொக்கி நெட்ட கொக்கி மரமண்ட. ஆமாண்டி புரட்டாசி மாசம் நாங்க தொடவே மாட்டோம் கறி மீனே. அத்தை என்னத்த சொல்றீங்க? ஒரு மாசம் நான்வெஜ் சாப்பிடலன்னா என் நாக்கு என்ன ஆகிறது? யோ சொட்ட, அவதான் விவரம் கெட்டவ, உனக்கு தெரியாதா என்ன? மீன் எடுத்துட்டு வா கறி எடுத்துட்டு வாங்குற, அந்த பெருமாளுக்கு தெரிஞ்சது அம்பிட்டுதான்.
அடியே மொட்டச்சி, நாக்கெல்லாம் செத்து போய் கிடக்குது, நான் என்னடி செய்வேன்? சாப்பிடவே இல்லடி, ரொம்ப நாள் ஆச்சுடி.
இருந்ததுதான் இருந்துட்ட, இன்னும் ஒரு மாசம் போரு. மாமா நீங்க வீட்டுல சாப்பிடலன்னா என்ன, கடையில போய் சாப்பிட்டு வாங்க. அடியே நெட்ட கொக்கி மலை மாடு, ஏதாவது அறிவு இருக்கா? விரதத்துல இருக்கணுங்கிற கடையில போய் சாப்பிட்டு வர சொல்ற, உன் நாக்க கட்டுப்படுத்த முடியாதோ? இழுத்து கட்டி வச்சு போடுவேன் பாத்துக்கோங்க ரெண்டு பேர் நாக்கையும். ஒரு மாசத்துக்கு எதுவும் கிடையாது, கம்முன்னு கிடங்க. போய் வடை பாயசம் வச்சு சோறு வடி.
அடியே மொட்டச்சி, சாம்பாரா திரும்ப?
சாம்பாரே தான் இனிமே நாலு வாரத்துக்கு சாம்பார் ரசம் கூட்டு பொரியல் தான். என்ன நொட்டை கொக்கி வெளியே போய் சாப்பிடலாம் கீப்பலான்னு பார்த்தா காலை உடச்சு வீட்டுக்குள்ள சேர்க்க விடாம பண்ணிடுவேன் பாத்துக்க.
அத்தை, என்னால சாப்பிடாம இருக்க முடியாது அத்தை. நான் இப்படிலாம் இருந்ததே இல்லை. வீக்லி ஒன்ஸ்னாவது நான் சாப்பிடணும். அடியே மலமாடு, உனக்கு வேணும்னா சாப்பிடு வெளியே போய். ஆனா வீட்டுக்குள்ள கால் எடுத்து வைக்காத சரியா? அப்படியே எங்கேயாவது போயிட்டு தின்னுட்டு. ஆளை பாரு, ஒரு மாசம் திங்கலன்னா செத்தா போயிடுவ. யோ உனக்கு தான் இனிமே ஒரு மாசத்துக்கு ஏதாவது அது எதுன்னு திங்கலான்னு நினைச்ச வாய் இருக்காது, வாய் பாத்துக்கோ. போய் சமடி போடி. ஏழு கொண்டல வாடா ஸ்ரீனிவாசா, கோவிந்தா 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 கோவிந்தா. இந்தாடி சீக்கிரம் மதியம் படையில போடணும், சீக்கிரம் சம. கோவிந்தா கோவிந்தா. வீட்டுக்குள்ள கறி மீன் ஏதாவது பேச்சு வந்துச்சு வீட்டுல யாரும் இருக்க மாட்டீங்க, சொல்லிப்புட்டேன் சொல்லி. ஆளை பாருங்க, திங்க அலையுதுங்க. மாமா என்ன மாமா அத்தை இப்படி சொல்லிட்டு போறாங்க? ஒரு மாசத்துக்கு எப்படி மாமா கண்ட்ரோல் பண்றது நம்ம வாய?
என்ன பண்றதுமா, இப்படி சொல்லிவிட்டு போயிட்டா. இப்படி நம்ம சாப்பிடாம இருந்தா கோழி கடை வச்சிருக்கவங்களா பாவம் இல்ல, அதை யாரும் நினைக்கிறது இல்லையே. சரி சரி, என்ன பண்ணி தொலைறது, போமா போய் வடை பாயசம் சம, பசிக்கு ஏதோ சாப்பிட்டு தானே ஆகணும் போ.
சரிங்க மாமா.
இந்த மொட்டச்சி மாசத்துக்கு ஒரு கெட்டப் போற மாதிரி புரட்டாசி மாசத்துக்கு இப்படி ஒரு கெட்டப் போட்டு நம்மளும் சாப்பிடாம பண்ணிட்டாலே இப்ப என்ன செய்யறது? நம்ம எப்படி இந்த பாய் கடையில போய் அப்பப்போ ரெண்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்டுக்க வேண்டியதான், அவ்வளவுதான்.
யோ சொட்டை, அங்க உட்காந்து என்ன திட்டம் போட்டுட்டு இருக்கா? போய் வேலையை பாரு.
எமக்காதகி நம்ம மனசுக்குள்ள நினைக்கிறத கூட கண்டுபிடிச்சிடறான். மொட்டச்சியில மண்டையில முடிதான் இல்ல, ஆனா உள்ளுக்குள்ள சரியான வில்லத்தனம் இருக்கு. கண்டுபிடிச்சிட்டாலே அவ கண்டுபிடிச்சா கண்டுபிடிக்கட்டும், நம்ம சாப்பிடறத சாப்பிடுவோம்.
என்ன ஒரே நெடியா ஏறுது. லதா சத்த தண்ணி கொண்டாடி. இந்தாங்க அத்தை தண்ணி. ஏண்டி என்னடி செய்யற? வீடே புகையா இருக்கு, நெடி ஏறுது. வடை போட்டுட்டு இருக்கேன், அதான் கொஞ்சம் எண்ணெய் சூடாயிருச்சு, அதான் புகையாயிருச்சு. இப்ப இப்ப சரியாயிடும், போட்டு முடிச்சிட்டேன். சரி சரி, இன்னைக்கா மலை ஏத்துற பெருமாளுக்கு? இல்லத்த, மூணாவது அஞ்சாவது கிழமை தானே மலை ஏத்துவோம். அது இந்த வருஷம் அஞ்சாவது சனிக்கிழமை இல்லையா, மூணாவது சனிக்கிழமை தான் நம்ம மலை ஏத்தணும். அதுவும் நல்லதுதான், மூணாவது சனிக்கிழமை மலை ஏத்து, அதுதான் ரொம்ப விசேஷம். சரி ராசெங்க இன்னைக்கு விரதம் தானே விட்டுருக்கான், மதிய சாப்பாட்டுக்கு வந்துருவானா? நம்ம வயல்ல தண்ணி பாய்ச்சறதுக்கு அத பத்தி விசாரிக்க போயிருக்காரு. காலையில சாப்பிடல, விரதத்துல தான் இருக்காரு. மதிய சாப்பாட்டுக்கு வந்து படையல் போட்டு தான் சாப்பிடுவாரு. சரி சரி, நீ போய் சமைக்கிற வேலையை பாரு போ. லதாக்கா லதாக்கா வாடி. என்னடி என்னக்கா சமையல்லாம் ஆயிடுச்சா? ஆயிட்டே இருக்குடி. இந்த வீடு வாசல் சுத்தம் பண்ணி தொடச்சி கழுவி இப்பதான் சமைச்சு முடிக்க போறேன். என்ன விஷயம்? ஏக்கா சேமியா இருந்தா செத்த குடுக்கா, பாயசம் வைக்கலான்னு பால்லாம் ஊத்தி கொதிக்க விட்டு சேமியா வாங்க வந்துட்டு அண்ணாச்சி கடையை பூட்டிட்டு போயிட்டாரு. சேமியா இல்லக்கா, இருந்தா குடுக்கா. ஏன்டி பாயசம் வைக்கிறதுக்கு முன்னாடி சேமியா முந்திரி திராட்சைலாம் இருக்கான்னு பார்த்துட்டு வைக்க மாட்டேன். அவ்வளவு என்னடி பொறுப்பு இல்லாம இருக்க? அட போக்கா, நேத்து தான் வாங்கி வச்சேன். என் மாமியா அது உப்புமா சேமியா நினைச்சு கிண்டி தின்னுருச்சு.
ஐயையோ, ஏன்டி நீ சொல்லி வைக்க மாட்டியா? ஆமா, என்னத்த சொல்றது, ஒண்ணு வைக்க விட மாட்டேது. ஏதாவது எடுத்து ஏதாவது பண்ணி போடுது. இப்ப பாயசத்துக்கு சேமியால சத்த எடுத்துட்டு வாக்கா. சரி சரி இரு, எடுத்துட்டு வாரேன். ஏண்டி நீ உன் மாமியாக்கு செஞ்சு தராம அதை உப்புமா செய்ய விட்டியாடி? அட போ ஆத்தா, நான் செஞ்சு தராமலையா இருக்கேன்? அது எங்க அடங்குது? வாயை கட்டுப்படுத்துறதே இல்ல. ஏதாவது நான் இங்கிட்டு போயிட்டு வரதுக்குள்ள ஏதாவது கிச்சனுக்குள்ள பூந்து செஞ்சிருது. என்னத்த செய்யறது? உட்ரி உட்ரி, வயசான காலத்துல எல்லாம் என் பாடுதான். உடு உடு. இந்தாடி சேமியா. ரொம்ப நன்றிக்கா. அண்ணாச்சி கடை திறந்தோடனே வாங்கி கொடுத்துறேன், வரட்டுமா? இருக்கட்டும் இருக்கட்டும், போய் செய் முதல்ல. சரி அத்தை, நான் கொல்லையில போய் வாழை இலை பறிச்சுட்டு வந்துடுறேன், சரியா? சரி சரி, அந்த இசை குட்டிக்கு வடையெல்லாம் எடுத்து வை. சாயங்காலம் பள்ளிய விட்டு வந்தோடனே கேப்பா வடை எங்க அப்பளம் எங்கன்னு. தீந்து புட்டா குதிப்பாடி, எடுத்து வச்சிரு. சரித்த சரித்த. ஐயோ, இந்த ஜோதி பிளேட் இருந்து இன்னும் காலே காணோமே. ஐயோ, அண்ணன் எங்கேயாவது வெளியே கிளம்புறதுக்குள்ள சீக்கிரம் போய் விஷயத்த சொல்லணுமே. இது சரிப்பட்டு வராது, நம்மளே ஃபோன் பண்ணி பாத்துருவோம். போன் எடுக்கிறாளான்னு பாரு. ஹலோ, சொல்லுமா. ஏ ஜோதி, என்னடி பண்ணி தொலைற? இன்னும் உனக்கு கடத்துற மாதிரி போட்டோ அனுப்பல. நான் எல்லாத்தையும் காட்டுமா இல்லையா?
அனுப்புறேன் அனுப்புறேன் மேம், இப்பதான் பீஸா பர்கர்லாம் சாப்பிட்டேன், போட்டோ எடுத்தாச்சு, அனுப்புறேன் அனுப்புறேன்.
அடி பாவி, இப்ப ரொம்ப முக்கியம் உனக்கு பீஸா பர்கர்னு. ஆளை பாரு, சீக்கிரம் அனுப்புடி.
சரி சரி நான் அனுப்புறேன், நீ எதுவும் பிளான சொதப்பிடாத, நல்லா நடிச்சு அழுவுமா. மாமா உன் நடிப்பு பார்த்து இந்தாமா பத்து லட்சமோ பதினஞ்சு லட்சமோ இல்ல இந்த சொத்தோ எல்லாத்தையும் எடுத்துட்டு போ, என் மருகளை மருமகளை மட்டும் கூட்டிடுவான்னு சொல்ற அளவுக்கு நடிக்கணும்.
முதல்ல பத்து லட்சம் கிடைக்குதான்னு பாப்போம். நீ வேற சொத்துக்கு போயிட்ட. சரி சீக்கிரம் அனுப்புடி.
இங்க பாருமா, யாருக்கும் சந்தேகம் வந்துடக்கூடாது சரியா? கண்டிப்பா உன்னை எல்லாரும் நோட் பண்ணுவாங்கம்மா. நீ உண்மையாலுமே அழுகிறியா நடிக்கிறியான்னு எல்லாரும் பாப்பாங்க. முக்கியமா அந்த குட்டச்சி தமிழ் செல்வி உன்னை கவனிப்பா, பார்த்து நடி. உண்மையாலுமே உன் மவனை யாரோ கடத்திட்டாங்கன்னு நினைச்சுக்கோ.
அதெல்லாம் நீ எனக்கு சொல்லணுமா? நான் பாத்துக்கிறேன். போனை வைக்கிறேன், சீக்கிரம் அனுப்பு.
சரிம்மா.
என்ன மாதிரியே வந்து பிறந்து தொலைஞ்சிருக்கா, அங்க போய் திங்கிறா பாரு. சை, பரவாயில்லையே, உண்மையா கடத்தின மாதிரி தான் இருக்கு. பரவாயில்ல, நல்லா தான் போட்டோ எடுத்திருக்கா. எப்படியோ நம்ம பெர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு நல்லா பண்ணியே ஆகணும். ஐயோ கடவுளே, நீ தான் காப்பாத்தணும். எதுவும் சொதப்பிடக்கூடாது. பணம் நம்ம கைக்கு நல்லபடியா வந்து சேரணும். சரி சரி, இங்கிருந்தே ஆரம்பிப்போம் நம்ம பெர்ஃபார்மன்ஸை. லட்சுமி சொதப்பிராதடி, அப்புறம் அவ்வளோதான், ஜோதியும் காப்பாற்ற முடியாது, பணமும் வராது நம்ம கைக்கு. சொதப்பாம இருக்கணும். என்ன சொல்லலாம் ஃபர்ஸ்ட்? அண்ணே அண்ணே, ஐயோ நல்லா இல்லையே. அண்ணே அண்ணே, உன் மருமகளை பாருனே பாருனே, இது நல்லா இருக்கா? ஐயோ அண்ணே, ஐயோ அண்ணே, வேணாம் வேணாம், நம்ம போன் எடுத்துட்டு போவோம். அங்க என்ன நடிப்பு வருதோ நடிப்போம். இங்கே என்னமோ பேசிட்டு இருந்தோம், இது வேலைக்கு ஆகாது. சரி, கண்ணீர் வேற வரமாட்டுதே. ஐயோ அப்பா, ஒரு வழியா கண்ணீர் வந்துருச்சு. போவோம். அண்ணே அண்ணே அண்ணே,
பார்வதி, பார்வதி, பசிக்குது, சீக்கிரம் சாப்பாடு கொண்டு வா. எம்பிட்டு நேரம் ஆகுது.
ஏங்க பசி வந்துருச்சா? இருங்க செத்த நேரம், இந்த சாம்பார் மட்டும் கொதிக்குது, எடுத்துட்டு வந்துடுறேன்.
என்ன பார்வதி எம்பிட்டு நேரம்? நான் தான் பசி தாங்க மாட்டேன்னு உனக்கு தெரியாதா? சீக்கிரம் போ.
இந்த அவ்வளோதாங்க, இன்னைக்கு புரட்டாசி மாசம் சனிக்கிழமையில, அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு சாம்பார் ரசம்லாம் வைக்க. இருங்க எடுத்துட்டு வந்துடுறேன். அண்ணே அண்ணே அண்ணே,
ஏய் லட்சுமி, என்ன எதுக்கு இப்ப கத்திட்டு வர? என்னாச்சு என்னாச்சு?
நான் என்னன்னு சொல்லுவேன் ஏதுன்னு சொல்லுவேன்?
லட்சுமி என்னமாச்சு சொல்லுமா சொல்லுமா. ஜோதி வந்துட்டாளா இல்லையா?
அவ எப்படி வருவா? அவ தான் மாட்டிக்கிட்டாளே மாட்டிக்கிட்டாளே. ஏ லக்ஷ்மி, என்ன உளர்ற? எங்க மாட்டிக்கிட்டா? என்ன ஆச்சு? நான் தான் அப்பயே படிக்க படிக்க சொல்லிட்டேன்ல, அவ வரமாட்டா வரமாட்டான்னு சொன்னேன், நீங்க தான் நம்பல. இப்ப என் பொண்ணு மாட்டிக்கிட்டாளே மாட்டிக்கிட்டாளே.
லட்சுமி என்ன நடந்துச்சுன்னு தெளிவா சொல்லு.
சொல்றது என்ன, நீங்களே பாருங்க கண்ணு குத்தா.
லட்சுமி என்ன இது?
நான் தான் சொன்னேன்ல அவளை எவனோ கடத்திட்டான்னு. பாருங்க போட்டோ அமுச்சு மிரட்டிட்டு இருக்கான். என்னது கடத்திட்டாங்களா? போட்டோவா? என்ன சொல்ற லட்சுமி? ஆமா மதனி, ஆமா, உங்க மருமகளை கடத்திட்டாங்க, போட்டோ வாங்கி பாருங்க. ஐயோ கடவுளே, ஆமா, என்ன கயிறுலாம் கட்டி போட்டு வாயிலெல்லாம் துணி வச்சிருக்காங்க, என்ன ஆச்சு ஜோதிக்கு? நான் தான் சொன்னேன்ல மதனி, என் மவ எங்கேயோ மாட்டிக்கிட்டு இருக்கா சிக்கிட்டு இருக்கான்னு. நீங்க யாருமே நம்பலையே. இப்போ என் மவளை நான் எங்க போய் தேடுவேன் ஏதுன்னு தேடுவேன்?
லட்சுமி அழாத அழாத. இந்த போட்டோ யார் அனுப்பிச்சா உனக்கு? என்ன சொன்னாங்க?
எந்த படுபாவி அமிச்சான்னு தெரியலனே, என் போனுக்கு வந்துச்சுனே வந்துச்சுனே.
அம்மா அதை காட்டுங்க. ஆமா, ஜோதி யாரோ கடத்திருக்காங்க. இந்த இடத்த எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே.
இவன் என்ன திரு திருன்னு முழிச்சு பாக்குறா, ஒருவேளை கண்டுபிடிச்சிருவாளோ? இங்க கூடடி தமிழ்.
லட்சுமி யார் அது? என்ன சொன்னாங்க? ஏதாவது சொன்னாங்களா? நம்பரை கொடு.
ஐயோ நம்பர் கேக்குறாரா அண்ணே? நம்பர்லாம் தெரியலனே, அதுல நம்பர்லாம் காட்ட மாட்டுதுனே, வெறும் போட்டோ மட்டும் தான் வந்துச்சு. மெசேஜ் பண்ணியிருக்கானே.
அம்மா மெசேஜுங்கிறீங்க, அப்ப நம்பர் இல்லாம எப்படி மெசேஜ் வரும்?
இவ வேற கேள்வி மேல கேள்வி கேட்கறா. வந்துச்சு மெசேஜ்ல நம்பர் வந்துச்சு, அதுக்கு திரும்ப போன் போட்டா சுச்சாப்பு சுச்சாப்புன்னு வருதே. சரி என்னதான் சொன்னாங்க உன்கிட்ட? என்னமோ மெசேஜ் பண்ணியிருந்தான், ஏதோ உடனடியா பதினஞ்சு லட்ச ரூபா கொடுத்தாதான் உன் மவளை விடுவேன்னு மெசேஜ் பண்ணியிருக்கா மதனி.
பதினஞ்சு லட்சமா?
என்ன சொல்ற லட்சுமி, பதினஞ்சு லட்சமா? ஆமா மதனி, ஆமா. நான் எங்க போவேன் ஏதுன்னு போவேன்? பாஞ்சு லட்சத்துக்கு அவ்வளவுதான், என் பிள்ளைய கண்ணில் பார்க்க முடியாது, கொன்னு போட்டுருவான்.
லட்சுமி லட்சுமி அழாத முதல்ல அழாத நிறுத்து.
வேற என்னன்னே நான் பண்றது? இனிமே என் மவளை கண்ணால கூட பார்க்க முடியாதே.
நீ அந்த நம்பர் முதல்ல கொடு. யார் என்னன்னு விசாரிக்க சொல்றேன். போலீஸ் ஸ்டேஷனுக்கு முதல்ல சொல்லுவோம்.
ஐயோ போலீஸ் ஸ்டேஷனா? அண்ணே அண்ணே போலீஸ்லாம் வேணானே, என் மவ என்கிட்ட கிடைக்கலனாலும் பரவாயில்ல, போலீஸ் ஸ்டேஷன்லாம் வேணானே, மான மருவாதெல்லாம் போயிடுனே, பொம்பளை பிள்ளைனே, வேணானே வேணானே, போலீஸ்க்குலாம் வேணானே. என்ன லட்சுமி இப்படி சொல்ற? போலீஸ்ட்ட போலனா அப்புறம் எப்படி ஜோதியை மீட்குது?
ஆமாம்மா, போலீஸ்ட்ட சொன்னா அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க.
நீ சித்த வாயை மூடுறி, எங்களுக்கு தெரியாதா? அண்ணே போலீஸ் ஸ்டேஷன்லாம் வேணானே வேணானே, அவ அவ்வளோதான் உயிரே விட்டுருவா, வேணானே.
அம்மா அந்த போட்டோ திரும்ப கொடுங்க.
லக்ஷ்மி, இப்ப போலீஸ் ஸ்டேஷனும் வேணாங்கிற, அப்ப எப்படிதான் ஜோதியை மீட்கிறது?
வேணானே, அவளை மீட்கவே வேணாம். அவ அப்படியே போயிட்டும், விட்டுருவோம். வேணாம், என் பிள்ளைய நான் மறந்துடுறேன்.
ஏங்க அவ தான் இப்படி தூரம் சொல்றாள, பேசாம பணம் பணத்தை கொடுத்துருவோமா? ஒரு வழியா மதனி நம்ம வழிக்கு வருது.
இது என்ன இடம்? இந்த இடத்த எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. இது நம்ம ஊருக்குள்ள இருக்கிற இடம் தான். எங்க பார்த்துருக்கோம்? கண்டிப்பா இது வெளியூர்லாம் கிடையாது, நம்ம ஊருக்குள்ள இருக்கிற இடம் தான். ஏதோ ஒரு கொடன் மாதிரி இருக்கே, நான் இதை எங்கேயோ பார்த்துருக்கேனே.
ஏன் பார்வதி, பாஞ்சு லட்சம் கொடுத்துட்டு புள்ளைய ஏதாவது செஞ்சுட்டானா என்ன பண்ணுவ? பணத்தை கொடுத்து விடலைன்னா என்ன பண்றது?
இல்லனே இல்லனே, பணத்தை கொடுத்தா விட்டுருவானே.
அது நம்ம எப்படி நம்புறது லட்சுமி? நம்புறதும் தெரியலங்கிற, பணத்தை மட்டும் கொடுக்கறதா எங்க கொடுக்கறது ஏது கொடுக்கறது ஒண்ணும் தெரியாம என்ன பண்றது?
எப்படியோ மறுபடியும் மெசேஜ் பண்ணுவானே, அது வரைக்கும் காத்துருங்கண்ணே. பணத்தை எப்படியாவது கொடுத்துடணும். என் தலையை அடமானம் வச்சாவது நான் கொடுத்துட்றேனே. நான் போய் எங்கேயாவது பிச்சை எடுத்துனாவது கொடுக்குறேன்.
லக்ஷ்மி, பணம் தான் ஒரு பிரச்சனைனா நான் இல்லையா? உன் அண்ணன் நான் எதுக்கு இருக்கேன்? பணம் இப்ப பிரச்சனை இல்ல. பணத்தை கொடுத்து அவன் திரும்ப வந்தானா என்ன பண்றது சொல்லு?
ஆமா லட்சுமி, உண்மைதான் உங்க அண்ணன் சொல்றது. அவ பொம்பளை பிள்ளை வேற, ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? முதல்ல யாருன்னு கண்டுபிடிக்கணும். இவ்வளவு தைரியமா எவன் கடத்தியிருப்பான்?
பணத்துக்காக தானே கடத்தியிருக்கான். உன் மருமக உன் வீட்டில் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் கடத்தியிருக்கான். என் மவளை மட்டும் எப்படியாவது மீட்டு கொடுத்துருனே.
சரி சரி, செத்த பொறுமையா இரு. அடுத்தது அவன் என்ன சொல்றான்னு பாப்போம், அதுக்கப்புறம் யோசிப்போம். சரியா? பணத்தை பத்தி எல்லாம் கவலைப்படாத, அதான் நான் இருக்கேன்ல.
சரிண்ணே சரிண்ணே. ஜோதி ஜோதி, இவ என்ன இப்படி முழிச்சுக்கிட்டு இருக்கா? ஏ போனை குடுறி. ஏங்க யாருங்க இவ்வளவு தைரியமா பண்ணிருப்பா நம்ம ஊருக்குள்ள?
எவன்னு தெரியல, என் கையில மட்டும் கிடைச்சான் லாடம் கட்டிடுவேன். லாடம் பாத்துக்கிறேன். எவன் கண்ணுல மாட்டாமலையா போயிடுவான்.
என்ன பணத்தை கொடுத்தா விட்டுருவோன்னு ஜோதி அம்மா சொல்றாங்க. இவ்வளோ நம்பிக்கை எப்படி சொல்றாங்க? எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கே. இல்லை இல்லை, இதுல ஏதோ இருக்கு. இந்த இடத்த வேற நான் எங்கேயோ பார்த்துருக்கேன். நம்ம ஊருக்குள்ள போய் பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம். ஆனா இப்போ எப்படி நம்ம வெளியே போறது? என்ன பண்றது? அவர்கிட்ட சொல்லிட்டு போலாமா வேணாமா? இல்லை இல்லை, இதுல கண்டிப்பா ஏதோ ஒரு சதி இருக்கு. நம்ம அவர்கிட்ட சொல்லி எப்படியாவது ஜோதியை மீட்க பார்க்கணும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு.
நண்பர்களே, வீடியோ முழுசா பாத்தீங்களா? ஓட்டாம பாத்தீங்களா? அப்ப கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, பொன்வண்டு வீட்டுக்காரர் செல்லாண்டி பாய் கடையில் என்ன சாப்பிடுவதாக சொன்னார்? மறுபடியும் சொல்றேன், கேள்வி நல்லா கவனிங்க. பொன்வண்டு வீட்டுக்கார் செல்லாண்டி பாய் கடையில் என்ன சாப்பிட போவதாக சொன்னார்? என்ன பதில் தெரியுமா? இல்ல திரும்ப வீடியோ பார்த்துட்டு வரணுமா? சரி, எதுவா இருந்தாலும் சீக்கிரம் பதில் அனுப்புங்க. நாளைக்கு நம்ம கிராமத்துக்கால வின்னர் லிஸ்ட்ல நீங்களும் வரலாம். என்னால முடிஞ்ச அளவுக்கு தான் பேர் சொல்ல முடியும். அதனால பேர் சொல்ல முடியலன்னா கோச்சிக்காதீங்க நண்பர்களே. ப்ளீஸ் உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு என்ன மன்னிச்சிருங்க. இன்னொரு நாள் கண்டிப்பா உங்க பேர் வரும். சரி, அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை டெவலப் பண்ண கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்ப்போம். Bye, love you all.